ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தோட நிறைந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் பௌர்ணமி இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய வெற்றிலை பரிகாரத்தை பற்றி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமிக்கு நம்ம இதை செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மகாலட்சுமியோடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இப்போ பௌர்ணமி நேரத்தில் இரவு நேரத்தில் நாம் எளிமையான முறையில் செய்கிறது தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து 2 வெற்றிலை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு காம்பை கிள்ளி எடுத்துக்கணும். காம்பு பகுதியும் கிள்ளி எடுத்துடணும், நுனி பகுதியும் கிள்ளி எடுத்துட்டு இப்போ வந்து வெற்றிலையில் நம்ம வந்து விநாயகர் சுழி எழுதணும். அதுக்கு வந்து பச்சைக்கற்பூரம் கொஞ்சம், மஞ்சள் தூள், சந்தனம், பன்னீர் அதை எல்லாமே சேர்த்து குழச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி நுனி பகுதியை கிள்ளி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதற்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி விநாயகர் சுழி வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுக்கலாம். குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருந்தாலும் சரி, இல்லை 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறதாலும் எடுத்துக்கிடலாம். இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று எடுத்துக்கிட்டு இப்போ சுஸ்திக்கில் வந்து நம்ம குங்குமத்தை இட்டுட்டு நாம் அந்த சுஸ்திக்கு மேலே வந்து 5 ரூபாய் நாணயமோ இல்லை வெள்ளி காயினோ எது இருந்தாலும் நம்ம வச்சுட்டு நம்ம ஒரு சின்ன குடுவையில் தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம கலந்து அந்த தண்ணியை வந்து அந்த வெற்றிலை மேலேயே வச்சிடணும். காம்பு கண்டிப்பாக கிள்ளிடணும். ஏன்னா காம்பு பகுதியில் வந்து மூதேவி தாயார் வாசம் புரியுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காம்போடு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நாம் வந்து பௌர்ணமி நிலவு இருக்கும்போது 6 மணிக்கு மேலே நாம் வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனி பகுதியிலையோ உங்களுக்கு எந்த இடம் வந்து வசதியாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சு விட்டுருங்க. இரவு முழுவதும் வந்து அந்த வெற்றிலையும் அந்த தண்ணீரும் நம்ம மொட்டை மாடியிலேயே வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த சந்திரனுடைய நிலவு வந்து அந்த தண்ணிலையும் சரி வெற்றிலையும் சரி அப்சர்வ் ஆகும். அது ஹீல் பண்ணும். அது வந்து அதுக்கு நமக்கு வந்து நல்ல சக்தி கொடுக்கும் அந்த வெற்றிலையும் அந்த தண்ணீரும். காலையில் எழுந்து நம்ம வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எழுந்து குளித்து முடிச்சுட்டு இந்த வெற்றிலையை வந்து நம்ம மடிச்சுட்டு நம்ம பணப்பெட்டிலேயோ இல்லை நம்ம வந்து பர்ஸ்லேயோ எதில் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த தண்ணீரை நம்ம வீடு முழுவதும் வந்து தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு
மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகார முறையை நாம் வந்து எல்லா பௌர்ணமி நாட்களையும் நம்ம செய்யலாம். உங்ககிட்ட வந்து இந்த பச்சை கற்பூரம், பன்னீர் இல்லாச்சும் பரவாயில்ல, நம்ம வெறும் வெற்றிலை எடுத்து மஞ்சளையை கூட குழச்சி நம்ம விநாயகர் சுழி வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம மொட்டை மாடியில் வச்சுக்கிடலாம். சப்போஸ் நீங்கள் பன்னீர்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து லக்ஷ்மி தாயாருடைய வசீகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு இந்த பொருட்கள்லாம் செய்கிறதுனால வசீகரம் அதிகமாகும். மகாலட்சுமி தாயார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சந்திர பகவானுடைய தங்கை தான் மகாலட்சுமி தாயார். அதனால தான் பௌர்ணமி நாட்களில் நாம் மகாலட்சுமி தாயாரை வணங்குறதுனால நமக்கு அதிக செல்வம் பலன் நமக்கு கிடைக்கும்.
இந்த பரிகாரம்
உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அந்த கோரிக்கையை நினச்சி நம்ம வெற்றிலையில் விநாயகர் சுழியை வரைஞ்சிட்டு இந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் வச்சு பலனடைங்க. கண்டிப்பாக இன்றைக்கி தை மாதத்தோட பௌர்ணமின்றதுனால கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்கிறதுனால நமக்கு எல்லா ஒரு செல்வ வளமும் பலனும் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.